ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம கருவேப்பிள்ளைய சமையல்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஹேர் ஆயிலாவும் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கருவேப்பிள்ளைய பயன்படுத்தி ஒரு ஹேர் டைய பண்ண போறோம். இப்போ சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய யாருக்குனாலும் ஒயிட் ஹேர் பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைய எப்படி சரி பண்ணணுங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். நேச்சுரலா எந்தவித கெமிக்கலுமே இல்லாம வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இன்னைக்கு ஒயிட் ஹேரை எப்படி பிளாக்கா மாத்தலான்னு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோவை புதுசா பாக்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. இந்த ரெமடிக்கு நமக்கு தேவையான பொருள் கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளைய தூசி இல்லாம தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சிருங்க. கருவேப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு காய வச்சாலே போதும். நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா பாருங்க, இந்த மாதிரி சுத்தமா உதிரி உதிரியா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. கருவேப்பிள்ளை நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இத பொடியா தயார் பண்ணி நம்ம சாதத்துல ஒரு ஸ்பூன் நெய்யோட கலந்து சாப்பிட்டோம்னா நமக்கு எப்பயுமே ஹேர் ஃபால்ங்கிற பிரச்சனையே இருக்காது. நிறைய பேருக்கு ஒயிட் ஹேர் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையே வராம தடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிள்ளை ரொம்ப நல்லது. இப் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேன் கொஞ்சம் சூடாகிற வரைய ஃபிளேம ஹைல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா திருப்பி லோல மாத்திக்கோங்க. இப்ப நம்ம கருவேப்பிள்ளைய சேர்த்துடலாம். இப்ப நம்ம கருவேப்பிள்ளைய வறுக்கலாம். ஒயிட் ஹேரை பிளாக்கா மாத்துறதுக்கு கருவேப்பிள்ளை நல்லா யூஸ் ஆகுதுங்க. கருவேப்பிள்ளை நல்லா கருப்பா வர்ற வரைய சூடுபடுத்தணும். இன்னும் நல்லா வேகணும். இப்ப பாருங்க, கருவேப்பிள்ளை நல்லா கருப்பா மாறிடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூல் பண்ண விட்டுருங்க. இப்போ இது நல்லா கூல் ஆயிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜார்ல வறுத்து வச்சிருக்க கருவேப்பிள்ளைய போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கலாம். கருவேப்பிள்ளை பொடிய இந்த மாதிரி தயார் பண்ணிட்டு நம்ம டீ வடிகட்டுவோம் இல்லையா, அந்த ஃபில்டரை வச்சு நைஸா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட ஹேர் கலர் தயாராயிடுச்சு. பாத்தீங்க இல்லையா, வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஹேர் கலர் தயார் பண்ணிட்டோம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். அதுல நம்ம ஹேர் கலர் பொடி தயார் பண்ணிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு தேவையான அளவு, உங்க முடி நீளத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததா ஆலுவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. உங்க வீட்லயே கற்றாழை செடி இருந்ததெல்லாம் அந்த ஜெல்லையே பயன்படுத்தலாம். இல்லாட்டி நமக்கு மார்க்கெட்ல கிடைக்குது இல்லையா, அந்த ஆலுவேரா ஜெல்லையும் பயன்படுத்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலுவேரா ஜெல்லை எடுத்திருக்கேன். நம்ம ஹேர் நல்லா சாஃப்டா சில்கியா இருக்கிறதுக்காக தான் இதுல நான் ஆலுவேரா ஜெல்லை சேர்த்திருக்கேன். அடுத்ததா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்மளோட ஹேர் கலர் தயாராயிடுச்சு. நேச்சுரலா எந்தவித கெமிக்கலுமே இல்லாம கருவேப்பிள்ளைய வச்சு நம்ம வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சு ஹேர் டைய நம்ம இன்னைக்கு தயார் பண்ணிருக்கோம். பாருங்க எவ்வளவு சிம்பிளா ரெடி ஆயிருச்சுன்னு. இதை எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னா வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலே போதும். இந்த ஹேர் டைய நம்ம முடியோட வேர் கால்கள்ல படுற மாதிரி இத உங்க விரல் நுனியில கொஞ்சமா எடுத்து உங்க முடியோட வேர் கால்கள்ல படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க ரெகுலரா எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு உங்க ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணாலே போதும். இந்த மாதிரி யூஸ் பண்றப்போ ஹேர் ஃபால்ங்கிற பிரச்சனையே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஒயிட் ஹேரை பிளாக் ஹேரா மாத்துறதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யுது. நீங்களும் தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை வெயிட் பண்றேன். Until then, take a bye.